வணக்கம் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 இந்த ஒரு வருடம் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடம். ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையிலிருந்து சிலர் நிரந்தரமாக விலக போறாங்க. இந்த விஷயத்தை பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா 2026 நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாது. இது விதி திட்டமிட்ட ஒரு மாற்றம். உங்களை வீழ்த்த வரல, உங்களை உயர்த்த வருது. கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா என்று பதிவிடுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு நன்றாக அமையும். சிம்மம் ராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு, ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேன். கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. சிம்ம ராசியில் பிறந்த உண்மை வாழ்வின் போராளிகளின் இதயத்திலேயே பொறிக்கப்பட்ட கதையை சொல்றேன். சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் ராஜாவாக நடந்தாலும் உள்ளே அமைதியாக சுமக்கிற காயங்களும் வேதனைகளும் யாராலும் அளவிட முடியாதவை. நீங்க எப்போதும் உலகம் நழுவுற இடத்தில் நேராக நின்று எதிர்கொள்வதுதான் உங்க தன்மை. ஆனா அதுக்கு கூட உங்கள் இதயம் எத்தனை முறை கிழிந்ததுன்னு உங்களுக்கே மட்டுமே தெரியும். கடந்த சில மாதமா இல்ல கடந்த பல வருடங்களாக சிம்ம ராசிக்காரர்கள் தாங்கியது உங்களை மதிக்காத மனிதர்கள், உங்களுடைய முயற்சியை யாராலும் கவனிக்காத நிலை, உழைப்புக்கு அனுபவிக்காத பலன், உங்க நல்ல மனதை தவறா புரிஞ்சுக்கிறவங்கள், வீட்டில் எல்லோருக்கும் துணை நிற்கும் பொறுப்பு, ஆனால் உங்களுக்கு துணை நிற்க யாரும் வராத தனிமை, அன்பு வாழ்க்கையில் ஏற்பட்ட மிக ஆழமான காயம், நம்பித்த மனிதர்கள் மாற்றமடைந்த வேதனை, பழைய நினைவுகளை மறக்க முடியாத மனசுமை, யாரும் பார்க்காத இரவின் அமைதியில் அழுத நாட எத்தனை செய்தாலும் யாரோ ஒருவர் குறை சொல்லும் நிலை, இவையெல்லாம் உங்களை உள்ளிருந்து எத்தனை தடவை கிழிச்சது தெரியாது. சிம்ம ராசிக்காரர்கள் உலகத்துக்கு முன் வலிமையா தெரிந்தாலும் அந்த வலிமையின் பின்னால் ஒரு உடைந்த இதயம் மறைந்து கிடக்கும். நீங்க பல முறை யோசிச்சீங்க, நான் எதுக்கு எப்போதும் எல்லாவற்றுக்கும் காரணமா எண்ணப்படுறேன், எனக்கான நேரம் எப்போ வரும், நான் கொடுத்த அன்பை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்களா, நான் தவறு செய்யல, ஆனா ஏன் எனக்கு தண்டனை போல எல்லாம் வருது? அந்த கேள்விகள் உங்க இதயத்தையே கழித்திட்டு போச்சு. ஒரு பக்கம் கடுமையான கஷ்டம், மற்றொரு பக்கம் உங்களுடைய உள்ளம் சொல்ற உண்மை. நீ ஒழுங்காக நடந்தீங்க, மனசோட நடந்தீங்க, அதனால தான் அதிகமா கஷ்டம் வந்தது. சிம்ம ராசிக்காரர்களின் கதை நம்பிக்கையா இருந்துட்டோம், துரோகம் பட்ட கதை தைரியமா இருந்துட்டோம், தடைகள் வந்த கதை உழைச்சாலும் பலன் இல்லாத கதை, அன்பு கொடுத்தாலும் வழி மட்டுமே கிடைத்த கதை. ஆனா இந்த ஆண்டு 2026 உங்க வாழ்க்கைக்கே ஒரு புதிய வடிவம் தரப்போகுது. 2026 உங்களுக்கு என்ன? உங்களை மதிக்காதவர்கள் இப்போ உங்களை உயர்ந்து பார்க்கும் நேரம். உங்கள் முயற்சி இப்போ பலனாக மாறும் நேரம். மனளர்ச்சி இப்போ வலிமையா மாறும் நேரம். உங்க நல்ல மனதை தவறா புரிஞ்சுக்கிறவங்கள் வீட்டில் எல்லோருக்கும் துணை நிற்கும் பொறுப்பு, ஆனால் உங்களுக்கு துணை நிற்க யாரும் வராத தனிமை, அன்பு வாழ்க்கையில் ஏற்பட்ட மிக ஆழமான காயம், நம்பித்த மனிதர்கள் மாற்றமடைந்த வேதனை, பழைய நினைவுகளை மறக்க முடியாத மனசுமை, யாரும் பார்க்காத இரவின் அமைதியில் அழுத நாட, எத்தனை செய்தாலும் யாரோ ஒருவர் குறை சொல்லும் நிலை, இவையெல்லாம் உங்களை உள்ளிருந்து எத்தனை தடவை கிழிச்சது தெரியாது. சிம்ம ராசிக்காரர்கள் உலகத்துக்கு முன் வலிமையா தெரிந்தாலும் அந்த வலிமையின் பின்னால் ஒரு உடைந்த இதயம் மறைந்து கிடக்கும். நீங்க பல முறை யோசிச்சீங்க, நான் எதுக்கு எப்போதும் எல்லாவற்றுக்கும் காரணமா எண்ணப்படுறேன், எனக்கான நேரம் எப்போ வரும், நான் கொடுத்த அன்பை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்களா, நான் தவறு செய்யல, ஆனா ஏன் எனக்கு தண்டனை போல எல்லாம் வருது? அந்த கேள்விகள் உங்க இதயத்தையே கழித்திட்டு போச்சு. ஒரு பக்கம் கடுமையான கஷ்டம், மற்றொரு பக்கம் உங்களுடைய உள்ளம் சொல்ற உண்மை, நீங்க ஒழுங்காக நடந்தீங்க, மனசோட நடந்தீங்க, அதனால தான் அதிகமா கஷ்டம் வந்தது. சிம்ம ராசிக்காரர்களின் கதை நம்பிக்கையா இருந்துட்டோம், துரோகம் பட்ட கதை தைரியமா இருந்துட்டோம், தடைகள் வந்த கதை, உழைச்சாலும் பலன் இல்லாத கதை, அன்பு கொடுத்தாலும் வழி மட்டுமே கிடைத்த கதை. உங்க கண்ணீரின் சத்தம் இப்போ நிம்மதியாகும் நேரம். யாராலும் தடுக்க முடியாத உங்கள் முன்னேற்ற பாதை திறக்கும் நேரம். உங்களை கீழே தள்ளின வாழ்க்கை இப்போ உங்களை உயர்த்தப் போகும் நேரம். இந்த ஆண்டு உங்க ராசிக்காரர்களுக்கு எழுச்சி தரும் வருடம். கடந்த ஆண்டுகளின் இருளை முழுக்க துடைத்து விடும் வருடம். சிம்ம ராசிக்காரர்களே, நீங்க ஒரு காடு போல் இருக்கீங்க. ஒரு காலம் மரம் உலர்ந்தாலும் வேர்கள் அழியாது. ஒரு நாள் மழை வந்தா முழு காடு உயிர் பெற்றிடும். அந்த மழை 2026. இது உங்கள் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம், உங்கள் இதயத்தின் புதிய சக்தி, உங்கள் தனிமையின் முடிவு, உங்கள் வளர்ச்சியின் தொடக்கம். உங்களுக்கு ஏதும் சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, நான் உங்களோட வாழ்க்கை பத்தி நேரா சொல்றேன். இப்போ நாம உங்க வாழ்க்கையில் பல வருடங்களாக உண்மையிலேயே என்ன நடந்தது என்பதை ஆழமாக பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையின் வலி உலகத்துக்கு தெரிவதில்லை. ஆனா அந்த வலி உங்க உள்ளத்திலே ஒரு தீ போல எரிஞ்சுகிட்டே இருக்குது. அந்த தீ கோபத்தால் அல்ல, துக்கத்தால் அல்ல, உங்களை யாரும் புரிந்து கொள்ளாத தனிமையால தான். எல்லாருக்கும் வலிமை இருக்கும், ஆனால் உங்களுக்கு ஆதரவு யாரும் இல்லை. சிம்ம ராசிக்காரர்கள் உலகத்துக்கு வலிமையா தெரிந்து வைப்பவர்கள். தோளில சுமை இருந்தாலும் கூட அதை எந்த நாளும் வெளிக்காட்ட மாட்டீங்க. ஆனா உண்மையில உங்களை தாங்கக்கூடிய ஒரு தோள் கூட பல வருடமா கிடைக்கல. உங்க பிரச்சனை கேட்க யாரும் இல்ல. உங்க பயமும் உங்க சோர்வும் யாருக்கும் தெரியாது. யாருக்கும் நீங்க நம்பிக்கையா இருந்தீங்க, ஆனா உங்களுக்கு நம்பிக்கை யாரும் ஆகல. நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறது உங்க தவறல்ல, உங்க சாபம் தான். ஏன்னா அதை பார்த்த உலகம் இவனுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லைன்னு நினைச்சாங்க. ஆனா உள்ளுக்குள்ளே எவ்வளவு துடிச்சது உங்களுக்கு தான் தெரியும். 2-3 மனிதர்கள் உங்க இதயத்தை காயப்படுத்தி அதை மறந்த மாதிரி நடந்தாங்க. நீங்க கொடுத்த அன்பு உண்மையானது, நீங்க கொடுத்த நம்பிக்கை மனசார இருந்தது. ஆனா அதையே பலர் மதிக்கல. உங்களை நம்ப வச்சு விட்டு அந்த நம்பிக்கையை உடைக்கூடிய வார்த்தைகளை பேசினாங்க. உங்களை விட்டு மெதுவா தூரமா போனவர்கள், காரணம் சொல்லாமல் மாறிட்ட மனிதர்கள், உங்களை பயன்படுத்திட்டு பின்னாடி விட்டு செல்லும் நண்பர்கள், உங்களோட அன்பை சாதாரணமாய் எடுத்தவர்கள், இந்த எல்லா காயங்களும் உங்கள் இதயத்தின் உள்ளே இன்னும் இருக்கிறது.
அந்த வலி உலகத்துக்கு தெரியாமல் இருந்தாலும் அது உங்கள் வாழ்க்கையில் ஆண்டுகளாக நிழலாக பின்னால வர்றது. சிம்ம ராசிக்காரர்கள் எத்தனை தடவை பின்னால இருந்து தாங்கிட்டீங்க தெரியுமா? பெருசாலே சிம்ம ராசி பத்தி பேசும்போது அவர்களின் குரல் வலிமை, தைரியம் காட்டப்படுது. ஆனா யாரும் பேச மாட்டாங்க. உங்களது மௌனத்தில் இருக்கும் கண்ணீர் பற்றி நீங்க வீட்டில் எல்லாருக்கும் ஆதரவு, நண்பர்களுக்கு துணை, வேலையில் பொறுப்பு, உறவுகளில் தியாகம், யாரும் கேட்காத பிரச்சனைகளின் பாதுகாப்பு வலை. ஆனா உங்களை பத்தி இந்த மனிதன் எப்படி இருக்கான் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா கூட உங்களை சுத்தி உள்ளவர்களிடமும் அதை கேட்க நேரம் இல்லை. நீங்க எத்தனை தடவை ராத்திரி இருட்டுல தனியா உட்கார்ந்து உங்களையே சமாதானப்படுத்திட்டீங்க, நான் தான் ஸ்ட்ராங், எனக்கு இதையும் தாங்க முடியும். ஆனா உண்மையில அந்த நிமிஷத்துல உங்க உள்ளம் நொறுங்கி போயிருக்கும். உழைப்பு இருந்தது, பலன் மட்டும் வரல. சிம்ம ராசிக்காரர்கள் சாதாரணமா முயற்சி பண்ண மாட்டீங்க. இப்போ சிம்மராசி 2026 அதிர்ஷ்டம், தெய்வ அருள், பரிகாரம், ரகசிய வெற்றி பாதையை சொல்றேன். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மற்ற ராசிகளுக்கு இல்லாத ஒரு தனி சக்தி இருக்கு. நீங்க எவ்வளவு தாழ்த்தப்பட்டாலும் ஒரு நாள் தானாக மேலே எழுந்து நிற்பீங்க. பேசுற வார்த்தைக்கு மதிப்பு வரும், மறைமுகமான உதவி கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு தைரியம் எரிக்கும், பொன் மரியாதை உயர்த்தும், ஆரஞ்சு குரலுக்கு காந்தம் கொடுக்கும், மஞ்சள் மனதை இலகுவாக்கும், பச்சை வீட்டில் அமைதி கொண்டு வரும். 2026இல் உங்களை பாதுகாக்கும் தெய்வங்கள் சூரிய நாராயணன். ஞாயிறு காலை 2 நிமிடம் சூரிய ஒளியை பார்த்தாலே நம்பிக்கை உயர்வு. அம்மன் மனக்காயத்தை ஆற்றும் சக்தி, முருகன் தடைகளை உடைக்கும் சக்தி. 2026 முழுவதும் செயல்படும் பரிகாரங்கள். காலை சூரிய ஒளியில் 5 நிமிடம் நெற்றல், அப்பா அம்மாவுக்கு மரியாதை, ஓம் நமசிவாய 27 முறை, ஒவ்வொரு வாரமும் ஒருவருக்கு உதவி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரகசிய வெற்றி வழி, உங்க மனம்தான் பாதை காட்டும். நீங்க வீழ்ந்த இடத்திலிருந்து எழுவது உங்க இயல்பு. உங்களுக்கு வந்த தடையெல்லாம் உங்களை உயர்த்தவே. உங்க குரல் உங்க ஆயுதம். நீங்க நம்பிக்கை வைத்தாலே கிரகங்களே திசை மாறும். 2026 உங்களுக்கு எப்படி இருக்கணும்? உங்க உள்ள இருக்கும் பயத்தை ஒவ்வொரு நாளும் தள்ளுங்க. நீங்க தவறில்லை, உங்களுக்கு நடந்தது சூழ்நிலை காரணம். இனிமேல் பயத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. யாரையும் காயப்படுத்தாதீங்க. ஆனா உங்களை காயப்படுத்த யாருக்கும் அனுமதி கொடுக்காதீங்க. உங்களை சந்தேகப்படுத்துற பழக்கத்தை முடிச்சு போடுங்க. உங்க மனம் சொல்ற முடிவுதான் சரி. உங்களை விட்டு சென்றவர்கள் பத்தி நினைச்சு காயப்படுற பழக்கத்தை விட்டுடுங்க. அவர்கள் இழந்தவர்கள். உங்களை முதல்ல நீங்களே காப்பாத்துங்க. நீங்க யாரையும் பின்தொடர வேண்டிய ராசி அல்ல. உங்க மௌனம் உங்க ஆயுதம். 2026 கிரகங்கள் உதவும், ஆனால் முயற்சி உங்களுடையது. இறுதியாக சிம்ம ராசிக்காரர்களுக்கான 2026 சக்தி வரிகள். என்னை தாழ்த்த முயன்றவர்கள் இனி என் உயரத்தை பார்த்து நின்று விடுவீர்கள்.
என் ஒளி தாமதிக்கலாம், ஆனால் ஒருபோதும் அணையாது. நான் காயம்பட்டவன் இல்லை, வலிமை பெற்றவன். நான் இழந்தது எல்லாம் என்னை உயர்த்த திரும்பும். நான் யாரையும் பின்தொடர மாட்டேன். நான் சிம்மம் என்னை தேடி வருவார்கள். என்னை அடக்க முயன்ற இருள் இப்போ எனக்கு ஒளி தருது. நான் தடுக்கப்பட்டவன் அல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்டவன். என் இதயம் காயம்பட்டது, ஆனால் என் ஆன்மா உடையலை. அனைத்துக்கும் மேலான உண்மை, சிம்ம ராசிக்காரர்களே, நீங்க உங்களை மறந்திருந்தீங்க. 2026 உங்களை உங்களுக்கு திரும்ப கொடுக்க போகுது. உலகம் உங்களை இப்போதான் அறிய போகுது, புரிஞ்சுக்க போகுது, மதிக்க போகுது. இந்த ஆண்டு நீங்க உங்க ராஜாதிகாரத்தை மீண்டும் எடுக்க போறீங்க. ஒரே ஒரு விஷயம் நினைவில் வைங்க, சிம்மம் ராசிக்காரர்கள் மெதுவா வளருவாங்க, ஆனா ஆழமா வேர் பிடிப்பாங்க. நீங்க தாமதமா முன்னேறினாலும் உங்க முன்னேற்றம் நிலைத்திருக்கும். அதனால உங்களை மற்றவங்களோட ஒப்பிடாதீங்க. உங்க பயணம் தனி, உங்க நேரம் உங்களுக்கு தான். அமைதியா இருங்க, முயற்சியை தொடருங்க, உங்களை நீங்க மதிங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமும் மிகச்சரியான அறிவுரையும். 2026 ஐ பொறுத்த வரைக்கும் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்குது. குறிப்பா சனி உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லுது, எல்லாரையும் தூக்கிட்டு போக முடியாது, தேவையில்லாத சுமையை கீழே வைக்கணும்னு. அதனால இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்கும். இந்த உறவுகள் அப்படின்னா யாரு? உங்களை புரிஞ்சிக்காதவங்க, உங்க வளர்ச்சியை பொறாமையோட பார்த்தவங்க, நீங்க நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்க கஷ்டத்துல வந்து உங்களோட நிக்காதவங்க, இவங்கெல்லாம் தான் 2026 மெதுவா உங்க வாழ்க்கையிலிருந்து வெளியே போவாங்க. சில சிம்மம் ராசிக்காரங்களுக்கு காதல் உறவுகளில் பெரிய முடிவுகள் வரும். நீங்க உண்மையா நேசிச்சிருந்தாலும் அந்த உறவு உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கலன்னா அது முடிவுக்கு வரும். சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகினோமேன்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியாய் கூட இருக்கும். சிலருக்கு சொந்த பந்தங்களோட கூட இடைவெளி வரலாம். பேசாம போறது, தூரம் வைப்பது, மனசு ஒட்டாம போறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வரும். இது எல்லாம் உங்க தவறால நடக்கிறது இல்லை. முக்கியமான உண்மை என்னன்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்க உங்களை முழுசா வெளிப்படுத்த முடியாமல் இருந்திருப்பீங்க. உங்க எண்ணங்களை அடக்கி வச்சிருப்பீங்க. உங்க முன்னேற்றத்துக்கு நீங்களே தடையாக இருந்திருப்பீங்க. அதனால தான் 2026 கிரகங்கள் உங்க வாழ்க்கையை க்ளீன் பண்ண ஆரம்பிக்குது. இந்த பிரிவு நடக்கும்போது மனசு வலிக்காம இருக்காது, தனிமை உணர்வு வரும். எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்னு தோணும். ஆனா அந்த தனிமை தான் உங்களுக்கு உண்மையான பலத்தை கத்துத்த தரும். யாரையும் நம்பி இல்லாமல் உங்களையே நம்பி நிற்க கற்றுக் கொடுக்கும். 2026 இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில புதுசா வர மனிதர்கள். இந்த புதிய உறவுகள் உங்களை மதிப்பவர்கள், புரிஞ்சுக்கிறவர்கள், உங்க வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களாக இருப்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, 2026 உங்களை விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு ஆழ வேண்டாம்.
ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கையை அழிக்க வரல, உங்க வாழ்க்கையை சரியான பாதைக்கு திருப்ப வருது. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் வர முடியும். சில கதவுகள் மூடும் போது தான் பெரிய வாய்ப்புகள் திறக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர்ற பாடம் ஒரே ஒன்று தான். எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாது. ஆனா நீங்க உங்களுக்கு நிரந்தரம். உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறும். 2026 சிம்மம் ராசிக்காரங்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லை, புது வாழ்க்கையை உருவாக்கும் வருஷம். பல வருடமா கிடைக்காத பலன் 2026இல் தொடங்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும், மனத்தாக்கங்கள் குறையும். சனி உங்களை தண்டிக்கல, உங்களை உருவாக்கினது. இப்போ அந்த உருவாக்கலுக்கு பலன் தரப்போகுது. செவ்வாய் தைரியம் மற்றும் செயல் சக்தி தரும் கிரகம். கடந்த 2 வருடமா செவ்வாய் பலம் குறைந்ததால் பயம், செயலின் குறைவு, உடல் சோர்வு, ஆர்வமின்மை, எதையும் தள்ளி போடுற பழக்கம், தொடங்கினால் பாதியிலே நிறுத்துற நிலை, விருப்பங்களை தடுக்கின. 2026இல் செவ்வாய் என்ன செய்கிறது? தைரியம் திரும்பும். நீங்க செய்ய நினைச்சதை தடுக்க யாராலும் முடியாது. உங்களுக்குள் இருக்கும் நெருப்பு அதிகரிக்கும், செயல்திறன் அதிகரிக்கும். நீங்க தொடங்கின வேலையை முடிக்காமல் இருக்க மாட்டீங்க. ராகு உங்களை கடந்த வருடங்களில் குழப்பியது. தவறான முடிவுகள், யாரை நம்பணும் தெரியாமை, மனக்கலக்கம், உறவுகளில் குழப்பம், திடீர் மாற்றங்கள், இது எல்லாம் ராகுவின் வேலை. 2026இல் ராகு தரப்போகுவது தெளிவு. உங்க மனம் குழப்பத்திலிருந்து வெளியே வரும். தவறான மனிதர்கள் விலகுவார்கள். உங்களை காயப்படுத்தும் உறவுகள் தானாகவே நீங்கும். உங்களை சரியான பாதைக்கே தள்ளும். கேது கடந்த நினைவுகளை தாங்கிக் கொண்டு உங்களை வலியுறுத்தியது. அன்பு பிரிவு, நெருங்கியவர்களின் துரோகம், உறவு முறிவு, மனக்காயம், கடந்த நினைவு வலி. 2026இல் கேது அதை குறைக்கப் போகுது. மனக்காயம் மாறும். நீண்ட நாட்களாக இருந்த காயங்கள் மெல்ல மெல்ல மறையும். கடந்த நினைவுகள் வலியில்லாதவையாக மாறும். உள்ளத்தில் லேசான அமைதி உருவாகும். சுக்கிரன் அன்பு மற்றும் அமைதி. 2026இல் சுக்கிரன் சிம்ம ராசிக்கு மிக நன்மை தரும். அன்பு மலரும், உறவுகளில் குழப்பம் குறையும். பிரிவு இருந்தால் பேசி தீர்ப்பு வரும். புதிய அன்பு கூட வரலாம். திருமண வாய்ப்பு அதிகம். குடும்பத்தில் அமைதி அதிகரிக்கும். இயல்பில்லாத பதட்டம் குறையும். இணக்கம் வரும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.